Students, welcome to VEDHAM MATHS. நம்ம 10ஆம் வகுப்பில் முக்கோணவியல் பயிற்சி 6.2 6th some பார்க்கலாம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 15 மீட்டர் உயரமுள்ள ஒரு கோபுரம் உள்ளது. ஓகேங்களா? ஒரு மின் கம்பத்தின் அடி மற்றும் உச்சியிலிருந்து கோபுரத்தின் உச்சியை முறையே 60 டிகிரி மற்றும் 30 டிகிரி என்ற ஏற்ற கோணங்களில் பார்த்தால் மின் கம்பத்தின் உயரத்தை காண்க. ஓகேங்களா? இது டயக்ராம் போட தெரிஞ்சால் போதும் ஸ்டூடெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிள் தான். நம்ம எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து ஏவிலிருந்து பி வரையில் இருக்கிறது ஒரு கோபுரம். ஓகேங்களா? உயரமுள்ள ஒரு கோபுரம் உள்ளது. 15 மீட்டர் உயரம் இருக்குது ஏவிலேருந்து பி வரையிலும். இது வந்து கோபுரம். அடுத்தது மின்கம்பம், சியிலிருந்து டி வரையிலும் இருக்கிறது ஒரு மின்கம்பம். ஓகேங்களா? இதுதான் வந்து மின்கம்பம். இந்த என்ன சொல்லியிருக்காங்க நெக்ஸ்ட்டு, அதாவது அந்த மின்கம்பத்தோட அடிப்பகுதியையும் உச்சி பகுதியையும் இந்த கோபுரத்தோட உச்சியில் வந்து எத்தனை டிகிரி, அடிப்பகுதி வந்து 60 டிகிரி ஏற்ற கோணத்திலும் இந்த உச்சி, அதாவது மின்கம்பத்தோட உச்சி பகுதி வந்து கோபுரத்தோட உச்சியில் 30 டிகிரி கோணத்திலையும் ஏற்ற கோணத்திலையும் வந்து பார்த்தால் இந்த மின்கம்பத்தோட உயரம் கேட்குறாங்க. ஓகேங்களா? இந்த ஹெச் கேட்குறாங்க. இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்கலாங்களா? இப்போ வந்து நம்ம BCA அப்படிங்கிற ஒரு முக்கோணத்தை எடுத்துக்கலாங்களா? 60 டிகிரியில் இருக்கிற முக்கோணத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து செங்கோண முக்கோணம், இது வந்து எதிரே உள்ள பக்கம் கர்ணம், இது வந்து tan theta use பண்ணலாம். எதிர்பக்கம் டிவைடட் பை அடுத்துள்ள பக்கம் இருக்கிறதுனால tan theta use பண்ணலாங்களா? ஃபஸ்ட்டு முக்கோணம் என்ன எடுக்கலாம், BCAங்கிறத எடுத்துக்கலாங்களா? BCA இதில் எப்படி எழுதலாம், tan theta. Tan theta வந்து என்னது, 60 டிகிரிங்களா? 60 டிகிரி. ஓகேங்களா? இது வந்து முக்கோணம் BAC. இது வந்து இங்கே என்ன இருக்குது நமக்கு, ஈங்கிற ஒரு புள்ளி இருக்குது. இங்கே வந்து நம்ம ரெண்டையும் ஜாயின் பண்ணிட்டோமா, அங்கே கீழே என்ன இருக்கோ அதே தான் மேலேயும் வருங்களா? அப்போது இங்கே என்னது, இது நமக்கு தெரியாது, அது எக்ஸுன்னு எடுத்துக்கலாங்களா? இதுக்கு டீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் இது வந்து ஹெச், கம்பத்தோட உயரம், மின் கம்பத்தோட உயரம் ஹெச்சுங்களா? இந்த மின் கம்பத்துக்கு இணையாக தானே இதுவும் இருக்குங்களா, இந்த கோபுரத்தோட ஹைட்டும். அப்போ இது வரையிலும் ஹெச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாங்களா? இதுலேருந்து இது வந்து ஹெச்சுனா இதுவும் ஹெச்சுனா இதுவும் ஹெச்சு தான். ஓகேங்களா? அப்போது நம்ம இது வந்து ஹெச்சுன்னு எடுத்துக்கிட்டோம். இங்கே வந்து நம்ம என்னென்னு எடுத்திருக்கோம், 15 மீட்டர். இப்போது 15 மீட்டர்லேருந்து அந்த ஹெச்சை மைனஸ் பண்ணணுமா, இது என்ன வேல்யூ நமக்கு தெரிஞ்சிடும் இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணலான்னா EBயோட வேல்யூ என்னவா இருக்கும், 15 மைனஸ் ஹெச்சு. ஓகேங்களா? இங்கே வந்து 15 மைனஸ் ஹெச்சின்னு வரும்.
இங்கே வந்து இலேருந்து பி வரையிலும் இப்போ இங்கே ஹெச்னா மொத்த டோட்டல் ஏபியோட லென்த்து 15ன்னு தெரியும். இது வரையிலும் ஹெச்சின்னு தெரியும். அப்போ இதோட வேல்யூ என்னது? 15லேருந்து இந்த ஹெச்சோட வேல்யூ கழிச்சோமா இதோட வேல்யூ தெரிஞ்சிருங்களா? நெக்ஸ்ட்டு டேன் 60 டிகிரி எடுக்கலாங்களா? இங்கே இது மொத்த ஏபியோட மொத்த லென்த் என்ன நமக்கு தெரியும்? 15 மீட்டர். ஓகேங்களா? ஏவிலேருந்து பி வரையிலும்னா 15 மீட்டர், ஏவிலேருந்து இ வரையிலும்னா ஹெச்சு, இலேருந்து பி வரையிலும்னா 15 மைனஸ் ஹெச்சு. இப்போது டேன் இங்கே வந்து 60 டிகிரிங்களா? டேன் 60 டிகிரி ஈக்குவல் டு என்ன வரும் நமக்கு? இங்கே எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம். டீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் எதிர்பக்கங்களா? எதிர்பக்கம்னா ஏபி, ஏபியோட வேல்யூ 15 டிவைடட் பை ஏசி வந்து அடுத்துள்ள பக்கம், அடுத்துள்ள பக்கம் நமக்கு தெரியாது, எக்ஸுன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு டேன் 60 டிகிரியோட வேல்யூ என்ன? ரூட் 3ங்களா? ரூட் 3 ஈக்குவல் டு 15 டிவைடட் by x. இப்போது நம்ம எக்ஸு தான் நமக்கு வேணும். அப்போ 15 டிவைடட் பை இந்த பெருக்கல் இருக்கிறது இங்கே வந்தால் வகுத்தலாக வந்துருங்களா? ரூட் 3. இதை எப்படி எழுதலான்னா நம்ம 15 5 இன்ட்டு 3ன்னு எழுதலாங்களா? 5 இன்ட்டு 3ன்னு எழுதலாம். இந்த 3 எப்படி எழுதலாம் நம்ம? ஐமு 15ங்களா? இங்கே கீழே இருக்கிற ரூட் 3 கேன்சல் ஆகணும். அதனால் நம்ம 3இன் மடங்காக இதை பிரித்து எழுதிக்கிறோம். இந்த 3 வந்து எப்படி எழுதலாம்னா ரூட் 3 இன்ட்டு ரூட் 3 வெறும் 3ன்னு வந்துருங்களா? அப்போது டிவைடட் பை இங்கே ரூட் 3ங்களா? இப்போது ஒரு ரூட் 3 இங்கே ஒரு ரூட் 3 கேன்சல் ஆயிருங்களா? ரிமைனிங் நமக்கு என்ன இருக்கும்? 5 ரூட் 3. எக்ஸோட வேல்யூ 5 ரூட் 3. ஓகேங்களா? இப்போ இங்கே என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 5 ரூட் 3ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு என்ன ஆங்கிள் இருக்குது? பிடிஇங்கிற ஆங்கிள் எடுத்துக்கலாங்களா? பிடிஇங்கிற ஒரு முக்கோணத்தை எடுத்துக்கலாம். முக்கோணம் பிடிஇ, இதில் வந்து டியில் என்ன டிகிரி இருக்குது? 30 டிகிரின்னு இருக்குங்களா? அப்போது இங்கே டேன் டீட்டா யூஸ் பண்ணலாங்களா? ஏன்னா எதிர்பக்கம் டிவைடட் பை அடுத்துள்ள பக்கம். நமக்கு டீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் என்னது? இபிங்களா? இலேருந்து பி வரையில் இருக்கிறது தான் டீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம். அப்போ அதோட வேல்யூ என்ன? 15 மைனஸ் ஹெச்சு. ஓகேங்களா? டிவைடட் பை எது அது அடுத்துள்ள பக்கம்னா இடிங்களா? இடினா என்னது? இங்கே ஏசியோட வேல்யூ என்ன? 5 ரூட் 3ங்களா? அப்போ இடியோட வேல்யூ 5 ரூட் 3 தானே இருக்கும். இங்கே எக்ஸுனா இங்கேயும் எக்ஸாக தான் இருக்கும். இது வந்து ஒரு செவ்வக வடிவில் இருக்குங்களா? இப்போது செவ்வகம்னா என்னது? எதிரெதிர் பக்கங்கள் சமங்களா? அப்போ இங்கே ஹெச்சுங்கும் போது இங்கே ஹெச்சு, இங்கே எக்ஸுனா இங்கேயும் எக்ஸ், இங்கே எக்ஸோட வேல்யூ 5 ரூட் 3, இங்கேயும் 5 ரூட் 3. இப்போ அடுத்துள்ள பக்கம் 5 ரூட் 3ங்களா? டேன் வந்து என்ன டிகிரி நம்ம? Tan 30 degree. Tan 30 degree equal to 15 minus H divided by 5 root 3. ஓகேங்களா? டேன் 30 டிகிரியோட வேல்யூ என்ன?
1/√3ங்களா? 1/√3. இந்த பெருக்கல்ல வகுத்தல்ல இருக்கிறது இந்தாண்டு வந்தால் பெருக்கல்ல வந்துருங்களா? சமக்குறிக்கு இந்தாண்டு வரும்போது 5 √3 ஈக்குவல் டு 15 மைனஸ் ஹெச். ஓகேங்களா? இந்த ரூட் 3 இந்த ரூட் 3 கேன்சல் ஆகிடும். ரிமைனிங் என்ன இருக்குது? 5 ஈக்குவல் டு 15 மைனஸ் ஹெச்சுங்களா? இப்போது நமக்கு ஹெச்சோட வேல்யூ வேணும், இந்த உயரம் வேணும், இந்த மின் கம்பத்தோட உயரம் தானே கேட்டிருக்காங்க. ஹெச்சோட வேல்யூ வேணும். நம்ம எப்படி பண்ணலாம்? மைனஸ் ஹெச் இந்தாண்டு வந்தால் ப்ளஸ் ஹெச் ஆயிருங்களா? ப்ளஸ் 5 அந்தாண்டு வந்தால் மைனஸ் 5 ஆயிரும். அப்போ ஹெச்சோட வேல்யூனா 15லேருந்து 5 கழிச்சோமா 10 மீட்டர். ஓகேங்களா? நமக்கு மின் கம்பத்தோட உயரம் தான் கேட்டிருந்தாங்க, அதை கண்டுபிடிச்சிட்டோம், 10 மீட்டர். அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.